இந்த வீர வணக்க நினைவேந்தல் நிகழ்வை தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற அருமை தோழர் மக்கள் மன்றம் மகேஷ் அவர்களே, அவருக்கு உற்ற துணையாய் இருந்து இந்த களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற மக்கள் மன்றத்தை சார்ந்த தோழர் ஜெஸ்ஸி அவர்கள் உள்ளிட்ட அருமை தோழர்களே, இந்த வீரவணக்க நிகழ்வில் பங்கேற்று நினைவுரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் அருமை தோழர் தீனன் அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற மூத்த வழக்கறிஞர் ஹக்கீம் அவர்களே, தோழர் பார்த்தசாரதி அவர்களே, பாசறை செல்வராஜ் அவர்களே, சேகர், டேவிட், கார்த்திகேயன், மதி ஆதவன், மேனகா தேவி, சூகா ஆதவன், அரக்கோணம் கௌதமன், நற்குமரன், தமிழ்மாறன், வழக்கறிஞர் தமிழ்மாறன், லெனின் பாரதி, பாபு, கனகராஜ், காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த தோழர் செங்கொடி அவர்களுக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை முதலில் செலுத்துகிறேன். இன்று காலை மதுரையில் நான்கு மணி வரையில் ஆங்காங்கே நிகழ்ச்சிகளை தோழர்கள் ஒருங்கிணைத்தார்கள். அதனால் திருச்சி வந்து விமானம் பிடித்து சென்னை வந்து சேர்ந்தோம். சென்னையிலிருந்து இங்கே வந்து சேர மழையின் காரணத்தால் கூடுதலாக நேரம் எடுத்துக்கொண்டது. ஆறு மணிக்கு வழக்கமாக சுடர் ஏந்தி செங்கொடிக்கு வீரவணக்கம் செலுத்துவது உண்டு. நான் காலந்தாழ்ந்து வர நேர்ந்ததால் காத்திருந்து காலம் தாழ்த்தி ஒன்பது மணிக்கு செங்கொடிக்கு நாம் இன்றைக்கு வீரவணக்கம் செலுத்தியிருக்கிறோம். சுடர் ஏற்றி காலத்தாழ்வுக்காக முதலில் எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டு ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. நேற்று நடந்தது போல் இருக்கிறது. செங்கொடி மறைந்து போனாலும் அவருடைய நினைவை போற்றி ஆண்டுதோறும் மக்கள் மன்றம் செங்கொடி விட்டு சென்ற பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இதே நாளில்தான் மறைமலை நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மரண தண்டனை ஒழிப்பு மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டை முடித்துக் கொண்டு மேடையிலிருந்து நான் இறங்கியதும் என் செவிகளுக்கு எட்டிய இந்த துக்கச் செய்தி என்னை மிகவும் வாட்டியது. உயிர் பிழைப்பாரா என்று நான் அடுத்த கேள்வியை கேட்டுக்கொண்டேன். பெரும்பாலும் நாற்பது விழுக்காட்டுக்கு மேல் தீக்காயம் பட்டாலே உயிர் பிழைப்பது கடினம். உடல் முழுவதும் தீக்காயம், உடல் பற்றி எரிகிற நேரத்திலும் தமிழினத்தின் விடுதலைக்கான வீர முழக்கம் உலகமெங்கும் வாழுகிற ஒட்டுமொத்த தமிழினத்தின் செவிகளுக்கு மக்கள் மன்றத்தின் தோழர் செங்கொடி தன்னைத்தானே மாய்த்துக் கொண்டார், தீ வைத்துக் கொண்டார்.
என்ற தகவல் பரவியது. மாநாட்டை முடித்துக் கொண்டு சென்னைக்கு திரும்ப வேண்டும் என்கிற நிலையில் வண்டி ஏறிய நான் சென்னைக்கு போக முடியாமல் காஞ்சிக்கு வந்தேன். அந்த நள்ளிரவு வேளையில் மருத்துவமனையில் மக்கள் மன்றத்து தோழர்களும் விடுதலை சிறுத்தைகளும் குவிந்து சோகத்தில் மூழ்கி கிடந்ததை கண்டு வேதனைப்பட்டேன். அந்த தங்கையின் திருவுடலையும் பிணவரையில் கிடத்தப்பட்டிருந்த நிலையிலே போய் பார்த்து சொல்லனா துயரத்திற்கு ஆளானேன். வாழ வேண்டிய வயதில் ஒரு பழங்குடி சமூகத்தில் பிறந்த தங்கை இனமான உணர்ச்சி மேலிட்டு இப்படி ஒரு முடிவை துணிந்து எடுத்திருக்கிறாரே, யாரும் இப்படி தற்கொலை செய்யக்கூடாது என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிற வேளையில் மக்கள் மன்றத்தினுடைய தோழர் செங்கொடி இந்த இளம் வயதில் இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டாரே என்று விவரிக்க முடியாத வேதனைக்கு உள்ளானேன். இன்றும் அந்த வலி நம் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு அகலவில்லை. எட்டு ஆண்டுகள் கடந்த நிலையில் அவர் நம்மோடு இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறார். அவர் முன்வைத்த கோரிக்கைகள், அவர் விரும்பிய விடுதலை நிறைவேறவில்லை என்றாலும் அவர்கள் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள் மரண தண்டனையிலிருந்து. தண்டனை குறைப்பு கிடைத்தது. ஆனால் தங்கை செங்கொடிக்கு இந்த தகவலை எப்படி நாம் சொல்ல முடியும்? மரண தண்டனையிலிருந்து மூன்று தமிழர்கள் தப்பித்து விட்டார்கள், இன்னும் சிறையிலிருந்து விடுதலை பெறவில்லை என்றாலும் கூட மரண தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொண்டார்கள் என்கிற தகவலை நாம் செங்கொடிக்கு எப்படி போய் சேர்க்க முடியும்?
அந்த தங்கை வீரமங்கை செங்கொடிக்கு நாம் மீண்டும் மீண்டும் வீர வணக்கம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் விட்டு சென்ற பணிகளை மக்கள் மன்றம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகமே முன்னெடுத்துச் செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மொழி உணர்வும் இன உணர்வும் நம்முடைய தேசிய இன விடுதலைக்கான அடித்தளங்கள். அத்தகைய அந்த உணர்வை சிதைக்கும் வகையில், நம்மை சிதறடிக்கும் வகையில் இப்போது நம்மை சனாதனம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை இதன் ஆபத்தை இன்னும் நாம் தீவிரமாக உணர தயாராகவில்லை. தீவிரமான இடதுசாரி அரசியல் பேசியவர்கள், தீவிரமான அம்பேத்கரிய அரசியல் பேசியவர்கள், தீவிரமான பெரியாரிய அரசியல் பேசியவர்கள் என்று ஒரு முற்போக்கான ஜனநாயக அரசியல் சக்திகள் தமிழகத்தை கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக அல்லது அதற்கும் மேலாக சனாதனம் இங்கே வேரூன்ற விடாமல், காலூன்ற விடாமல் தடுத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? செங்கொடியின் நினைவை போற்றுகிற இந்த வீரவணக்க நாளில் இவற்றை நாம் மீளாய்வு செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். சனாதனத்தின் பேராபத்து எத்தகையது என்பதை ஆழமாக நாம் விவாதிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம், உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழகத்திலே புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைகள் அவமதிக்கப்படுகின்றன. ஏன் தந்தை பெரியாரின் சிலைகளையே அவமதிக்க தொடங்கி இருக்கிறார்கள், தாக்கி சேதப்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தமிழகத்தை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு அவமதிப்பு செய்வதில்லை. தென்னிந்திய மாநிலங்களான கேரளாவிலோ, கர்நாடகாவிலோ, ஆந்திராவிலோ, தெலுங்கானாவிலோ கூட இப்படி ஒரு அநாகரிகம் நடப்பதில்லை. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பழங்குடி மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் வட இந்திய மாநிலங்களில் அதிகமாக நடக்கின்றன என்றாலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை கேவலமாக, அநாகரிகமாக அவமதிக்கும் செயல் அரங்கேறுவதில்லை தமிழ்நாட்டை தவிர வேறெங்கும் கிடையாது. இன்றைக்கு தமிழகத்தை தாண்டி பிற மாநிலங்களிலும் கூட ஜனநாயக சக்திகள் புரட்சியாளர் அம்பேத்கரை மட்டுமல்ல, தந்தை பெரியாரையும் உள்வாங்கிக் கொள்ள முன்வந்திருக்கிறார்கள். அவருடைய சிந்தனைகளை இன்றைக்கு உயர்த்தி பிடிக்கிற போக்கு பல இடங்களில் காண முடிகிறது. தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ், முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் அவர்கள் ஹைதராபாத் என்கிற அந்த தலைநகரத்தில் இருபத்தைந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நூத்தி இருபத்தி ஐந்து அடியில் வெண்கல சிலை நிறுவுவதற்கு ஆணையிட்டிருக்கிறார். அதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். இதுபோல தமிழகத்தில் செய்ய பரந்த உள்ளம் கொண்டவர்கள் உண்டா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆந்திரா முதலமைச்சராக கடந்த ஐந்தாண்டுகள் ஆட்சி புரிந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் புதிதாக பிறந்திருக்கிற ஆந்திர மாநிலத்திற்கென்று ஒரு தலைநகரத்தை கட்டமைத்து வருகிறார். அதற்கான பணிகளை மேற்கொண்டார். அமராவதி என்று அந்த தலைநகரத்திற்கு பெயர் சூட்டியிருக்கிறார். அந்த தலைநகரத்தின் நுழைவாயிலில் தலைமைச் செயலகம் உள்ளிட்ட மிக முக்கியமான அலுவலகங்கள் எல்லாம் கட்டமைக்கப்படுகிற அந்த அமராவதிக்குள்ளே நுழைகிற போதே நுழைவாசலில் கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் நிலம் ஒதுக்கி அம்பேத்கர் பூங்காவை உருவாக்கி அதிலே நூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் வெண்கல சிலையை நிறுவுவதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார், மேற்கொண்டார். இன்றைக்கு அவரை பின்பற்றி ஜெகன்மோகன் அவர்களும் அதை செய்தாக வேண்டும் என்கிற கட்டாயத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்.
டெல்லியிலே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநில விருந்தினர் இல்லம் உண்டு. தமிழ்நாடு ஹவுஸ் தமிழ்நாட்டுக்கென்று இருப்பதை போல ஆந்திரா பவன் ஆந்திர மாநிலத்திற்கென்று இருக்கிறது. அந்த ஆந்திரா பவனில் இன்றைக்கும் நீங்கள் போனால் பார்க்க முடியும். அந்த மாளிகைக்குள் நுழைகிற போதே அந்த நுழைவாயிலில் பிரம்மாண்டமான முறையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். கர்நாடகாவில் விதான் சௌதா என்று அழைக்கப்படுகிற சட்டப்பேரவை பிரம்மாண்டமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஒரு மாளிகை அது. நான்கு வாசல்கள், நான்கு வாசல்களிலும் நான்கு தலைவர்களின் சிலைகள். அதிலே ஒரு வாசலில் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த பீடத்தில் மிக உயர்ந்த சிலையை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு நிறுவியிருக்கிறார்கள். இது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, விதான் சௌதா கட்டப்பட்ட நாளில் அதை நிறுவியிருக்கிறார்கள். மகாராஷ்டிராவிலும் அப்படித்தான். அவர் பிறந்த மாநிலம், அந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி இரண்டாம் ஆண்டு லண்டனில் புரட்சியாளர் அம்பேத்கர் எந்த வீட்டிலே தங்கி படித்தாரோ அந்த வீட்டை தேடி கண்டுபிடித்து அந்த இல்லத்தை முழுமையாக விலை கொடுத்து வாங்கி, இது புரட்சியாளர் அம்பேத்கர் தங்கி படித்த இல்லம் என்று பெயர் சூட்டி வைத்திருக்கிறது மகாராஷ்டிர அரசு. லண்டனுக்கு போய் அவருடைய இல்லத்தை நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் தங்கி படித்த இல்லத்திற்கு ஒரு மவுசு உருவாகி இருக்கிறது. அந்த இல்லத்தை தேடி பிடித்து விலை கொடுத்து வாங்கி அதற்கு டாக்டர் அம்பேத்கர், பீமா பீம்ராவ் அம்பேத்கர் பயின்ற இல்லம் என்று அங்கே முத்திரை பதித்து வைத்திருக்கிறார்கள், பலகை வைத்திருக்கிறார்கள். அப்படி மகாராஷ்டிர அரசு புரட்சியாளர் அம்பேத்கருக்குரிய மரியாதையை செலுத்துகிறது. ஒரு சிறிய இடத்திலே அவருடைய நினைவிடம் இருந்தது. இப்போது அதை பெரிய இடமாக மாற்றி மிக பெரும் நினைவிடமாக அதை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை தாண்டினால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இப்படித்தான் மதிப்பு. கேரளாவிலும் சரி, இதுவரையில் எந்த மாநிலத்திலாவது புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலை அவமதிக்கப்பட்டது என்ற செய்தியை நாம் படித்திருக்கிறோமா? சாதியின் பெயரால் கொடுமைகள் நடந்திருக்கின்றன. கயர்லாஞ்சியிலே நடந்த கொடுமை, ஆந்திராவிலே கூட சுண்டூரிலே நடந்த கொடுமை, இப்படி தலித் மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு எதிரான சாதிய வன்கொடுமைகள் தலைவிரித்தாடுகின்றன. ஆணவ கொலைகள் வட இந்திய மாநிலங்களில் அதிகரித்து வருகின்றன. ஆனால் எந்த இடத்திலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்து அநாகரிகமாக நடந்து கொண்டதில்லை. உத்தரப்பிரதேசத்தில் செல்வி மாயாவதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் நிறுவிய புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைகளை அடுத்து முதலமைச்சர் பொறுப்பேற்ற அகிலேஷ் யாதவால் அகற்ற முடியவில்லை அல்லது அவமதிக்க முடியவில்லை. இப்படி எல்லா மாநிலங்களிலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒரு தேசிய தலைவராக ஏற்று அவர் இந்த சமூகத்தின், இந்திய சமூகத்தின் மேம்பாட்டுக்காக அளித்த பங்களிப்பை மதித்து, குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்தவர் என்கிற வகையிலே போற்றி அவருக்குரிய வணக்கத்தை செலுத்தி வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில்
ஓகேவா? செமையா.
அவருடைய பிறந்த நாளில், நினைவு நாளில் அரசியல் கட்சி தலைவர்கள்
இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பாடு.
மாலை அணிவிப்பதற்கு கூட சங்கடப்படுகிறார்கள், கூச்சப்படுகிறார்கள், தயக்கம் காட்டுகிறார்கள். தயங்கி தயங்கி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலா இந்த அவலம்? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தேடி போய் சந்தித்து அவரை தட்டி கொடுத்து பாராட்டி போற்றி புகழ்ந்து அவரை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல உற்ற தோழராக விளங்கியவர் தந்தை பெரியார்.
கொஞ்ச நேரம் அப்படி ஆ கிட்ட போகும்போது.
இன்றைக்கு மியான்மர் என்று அழைக்கப்படுகிற அன்றைய பர்மாவுக்கே சென்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சந்தித்து அவரை பெருமைப்படுத்தியவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். அந்த பெரியார் பிறந்த மண்ணில் தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைகளை அவமதிக்கும் அநாகரிகம் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரிலே புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலையை சேதப்படுத்தினார்கள். தலையை துண்டித்து தூக்கி வீசி எறிந்தார்கள். அதை எதிர்த்துதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழகத்தில் அன்றைக்கு மதுரையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டது. சிறுத்தைகளின் மீது கொடூரமான தடியடி தாக்குதல்களை நடத்தினார்கள். அப்படி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்பதற்காகவே அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு காவல்துறையும் சாதி வெறியர்களும் கூட்டு சேர்ந்து மதுரை மாநகரத்தில் தலித் மக்களின் குடியிருப்புகளுக்குள் புகுந்து கொடூரமான தாக்குதல்களை நடத்தினார்கள்.
பந்தல்குடியிலே நான் நிறுவிய சிலையை காவல்துறையின் முன்னிலையிலேயே கடப்பாறைகளை சம்மட்டிகளை கொண்டு அடித்து பெயர்த்து எடுத்து வைகை மணலில் கொண்டு போய் புதைத்தார்கள். சாதி வெறிபிடித்த கும்பல். அதற்கு காவல்துறை உடந்தையாக இருந்தது. மேலவாசல் சுப்பிரமணியம் பகுதிகளில் போராடிய விடுதலை சிறுத்தைகளின் மீது, ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது தடியடி நடத்தியதோடு மட்டுமில்லாமல் துப்பாக்கிச் சூடு நடத்தி அதிலே உயிர் பலி நிகழ்ந்தது. வள்ளியூர் சிலை தாக்கப்பட்டதற்காக கண்டித்து மதுரையிலே போராட்டம் நடத்தியது விடுதலை சிறுத்தைகள். போராட்டம் நடத்தியதற்கே எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகளின் மீதும் தலித் மக்களின் மீதும் வன்முறை வெறியாட்டத்தை அன்றைக்கு ஆட்சியாளர்களும் சாதி வெறியர்களும் கூட்டு சேர்ந்து கட்டவிழ்த்து விட்டார்கள். அதை பற்றி தொகுத்து வரலாறு பதிவு செய்த சில தொண்டு நிறுவனங்கள் அல்லது தலித் இயக்கங்கள் அப்பட்டமாக அன்றைக்கே விடுதலை சிறுத்தைகளின் வரலாற்றை மூடி மறைத்தார்கள். அது வேறு. தலித் இயக்கங்களும் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதற்கு அந்த சம்பவம் தொகுக்கப்பட்ட நிகழ்வு ஒரு சான்று. அம்பேத்கர் சிலை அவமதிக்கப்பட்ட போது உடனடியாக வீதிக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து தல்லாகுளத்திலும் கோரிப்பாளையத்திலும் மஞ்சள் மேட்டிலும் மேலவாசலிலும் சுப்பிரமணியபுரத்திலும் என்று விடுதலை சிறுத்தைகள் ஆங்காங்கே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு எதிர்ப்பை தெரிவித்தோம். பெரியகுளத்திலே பொது இடம், ஒடுக்கப்பட்ட மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கிற இடம், அங்கே ஒரு அம்பேத்கர் சிலையை நிறுவினார்கள் என்பதற்காக அன்றைக்கு அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பொறுப்பாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பொறுப்பிலே இருந்த ராஜேஷ் தாஸ் என்பவர் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக போலீஸை கொண்டு வந்து இறக்கி அந்த சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார். தடியடி நடத்தி அதை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் நாடு தழுவிய போராட்டத்தை வட மாவட்டங்களிலும் பாண்டிச்சேரி உட்பட கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தினோம். அதன் பிறகு அதே இடத்தில் எட்டு அடி உயரத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வெண்கல திருவுருவச் சிலையை நாம் நிறுவினோம். அன்றைக்கு நம்மோடு கூட்டணியில் இருந்த திரு மூப்பனார் அவர்கள் பங்கேற்றதை திறந்து வைத்தார். அண்மையில் தான் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளியூரிலே அந்த சிலை உடைக்கப்பட்டு வெகு நாட்கள் அது மீண்டும் நிறுவப்படாமல் கிடந்த நிலையில் வீரகுமார் முன்முயற்சி எடுத்து கிட்டத்தட்ட பனிரெண்டு அடி உயரத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வெண்கல திருவுருவச் சிலையை நாம் நிறுவியிருக்கிறோம்.
இப்படி வள்ளியூரிலே சிலை உடைப்பு, மதுரை பந்தல்குடியிலே சிலை உடைப்பு, பெரிய குளத்திலே சிலை உடைப்பு, கண்டமனூர் விளக்கிலே புரட்சி.